அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது தொல்காப்பியத்தில் கூற்று பற்றி தொல்காப்பியர் கூறுவன என்னென்ன என்பதை பற்றிப்பா கருத்துக்களை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தொல்காப்பியத்தில் கூற்று பற்றி தொல்காப்பியர் கூறுவன தலைவன், தலைவி, தோழி, செவிலி முதலியோரின் kootrugal, kalaviyal, karpiyal, poruliyal ஆகிய மூன்று இயல்களில் தொல்காப்பியர் விரிவாக கூறி செல்லுகிறார். சொல்லதிகாரத்தில் 5 இடங்களிலும் பொருளதிகாரத்தில் 14 இடங்களிலும் கூற்று என்னும் சொல்லை அவர் பயன்படுத்துகின்றார். இவ்வாறு அமைகின்ற அந்த கூற்றுகளின் மூலம் நாம் தலைமை கூறுகள் அல்லது தலைமை kootrugal, கூற்று நடைபெறும் சூழல், இயற்கை குறியீடுகள், கூற்று நிகழ்த்தும் அகமாந்தர், கேட்பவரிடம் உரைத்தல் ஆகியன பற்றி அறிய முடிகிறது. மேலும் தலைவன், தலைவி ஆகியோரின் காதல் மன உணர்வுகள் போன்றவற்றையும் நாம் அறிய முடிகிறது. அகத்திணையானது களவு, கற்பு என்று இரு வகைப்படும். களவு, கற்பு மற்றும் இவை இரண்டிலும் ஆக மொத்தம் 3 இடங்கள். புரியுங்களா? களவு 1, கற்பு 2, அப்புறம் அவை இரண்டும் சேர்ந்த 1, ஆக மொத்தம் 3 இடங்களிலும் கூற்றிற்கு உரிய யார் யார் என்னும் தெளிவாக தனித்தனியாக சுட்டுகிறார் தொல்காப்பியர். மொத்தத்துல கூற்று நிகழ்த்துவோர் அப்படின்னா 12 பேர். எப்படி பாருங்க, களவு ஒழுக்கத்தில் தலைவன், தலைவி, தோழி, செவிலி, பாங்கன், பார்ப்பான் ஆகிய 6 பேர். அடுத்து கற்பு ஒழுக்கத்தில் என்னும் பொழுது மேலே கூறிய அந்த 6 பேர், அவர்களோடு பாணன், கூத்தன், விரணி, பரத்தை, அறிவர், கண்டோர் ஆக மொத்தம் 6. ஆக அந்த 6 இந்த 6 சேர்த்தோம்னா மொத்தமாக 12 பேர் கூற்றுக்கு உரியவர்கள். அப்ப மற்ற பேரெல்லாம் பாருங்க, ஊரார், அயலார், சேரியோர், தலைவியின் காதல் நோயை குறிப்பான் அறிபவர், தலைவியின் தந்தை மற்றும் தமையன்மார். அவங்கெல்லாம் எப்படி அப்படின்னாப்போ என்ன நடந்ததோ அதை அறிந்து கொள்வார்கள். சிறிதொன்றை எடுத்து கூறுவதோ அல்லது நேரே கூற்றுகளோ நிகழ்த்துவது கிடையாது. ஓ, இப்படி நடந்துச்சு அப்படின்னு மட்டும்தான் அவங்க அறிந்து கொள்வார்கள். சரிங்களா? அதனால்தான் பார்த்தீங்கன்னா இவர்கள் சொன்னதாக பிறர் எடுத்து செல்வது அல்லாமல் இவர்கள் கூற்றாக பாடல்கள் அமைக்கப்படுவதில்லை. புரியுதுங்களா? அதாவது இவங்கெல்லாம் வந்து சொன்னாங்க, இவர்களுடைய அதாவது தமையன்மார் சொன்னார், தலைவியின் காதல் நோயை குறிப்பால் அறிபவர் கூறினார் அப்படின்னு தான் நாம் அறிய முடியுமே தவிர அவர்கள் கூறியதாக பாடல்கள் அமைக்கப்படுவதில்லை. சரிங்களா? கூற்று அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒருவரிடம் மற்றொருவர் பேசுவது, அதுதான் கூற்று. சரிங்களா? நற்றாய் மற்றும் தலைவியின் தாய். தலைவனோடும் தலைவியோடும் நற்றாய் கூற்று நிகழ்த்துவது இல்லை, மிக முக்கியமானது. அடுத்து செவிலி முதலானோர். தலைவியை தேடி வரும் செவிலி, நற்றாய், தோழி, தலைவன் மற்றும் தலைவியோடு பார்த்தவங்க. சரிங்களா? அப்ப இரண்டு பேருமா போறதா பார்க்கின்றவர்கள். ஆக அவங்க என்ன செய்வார் அப்படின்னா பேசுவதை பாடல்களில் காணலாம். சரிங்களா? தலைவனின் உறுதிமொழி. தலைவியை தன்னுடன் கொண்டு செல்லும் தலைவன் அவளை தான் என்றும் பிரிய மாட்டேன் என்று உறுதிமொழி கூறுவது உண்டு. ஆக அது ஒரு வகை கூற்று. அதே போன்று இடமும் காலமும். தலைவன் தலைவியை தவிர்த்த மற்றவர் அவர்களிடம் பேசும் போது இடமும் காலமும் அறிந்து அவர்களுக்கு தக்கவாறு பேசுவர். சரிங்கப்பா. ஆக தொல்காப்பியத்தில் கூற்று என்பது பற்றி தொல்காப்பியர் அவர்கள் 3 இயல்களில் கூறுகின்றார். கூற்று நிகழ்த்துபவர்கள் 12 என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சரிங்கப்பா. இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.